என் அன்பு குழந்தையே, இப்போது நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னோடுதான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எந்த சந்தேகமும் வேண்டாம். இது உனக்கான வார்த்தைகள்தான். உன் வாழ்விற்காக நான் அளிக்கும் சத்திய வாக்குதான். இந்த வார்த்தைகளை நீ கேட்கும் நேரம் உனக்கான சந்தோஷ காலம் சர்வ நிச்சயமாய் ஆரம்பித்து விட்டது. கைவிடப்படுவோமோ என்ற பயத்தினை முதலில் நீ நிறுத்து. சற்று பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டவை அனைத்தும் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். ஏனெனில் அதில் உன் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அது வேறொருவரை சென்றடைய சாத்தியமில்லை. ஏனென்றால் அதை எழுதியது மிகச்சிறந்த எழுத்தாளரான அந்த இறைவன். அதை அவ்வளவு எளிதாக யாராலும் மாற்ற இயலாது. மாற்றுவதற்கான சக்தி எந்த மானிடனுக்கும் இல்லை. சோதனையை கொடுத்த இறைவனுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதும். எனவே கவலைப்படாமல் இரு. எந்த கணமும் முயற்சியை கைவிடாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய். எந்த நொடியில் வேண்டுமானாலும் உனக்கான வெற்றியை உன் கண் முன்னே காட்டி விடுவேன். வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. எப்பொழுதும் உன் மனதில் உயர்ந்த எண்ணங்களை வளர்த்துக்கொள். எந்த நொடியிலும் உன்னை நீ தாழ்வாக நினைக்காதே. நீ யாருக்கும் தாழ்ந்தவனில்லை. சொல்லப்போனால் உனக்கு நிகரான மனிதன் இவ்வுலகத்தில் பிறக்கவில்லை. எண்ணங்கள் உயர்ந்த இடத்திற்கே அழைத்துச் செல்லும். எனவே எப்பொழுதும் உன்னை நீ உயர்வாகவே நினைத்திரு. உயர்வான எண்ணங்கள் என்றால் மிக உயர்வாகவே இருக்கட்டும். உன்னுடைய எண்ணங்கள் எளிதாக அடைந்துவிட முடியாத இலக்காக இருக்கட்டும். அதை எட்டி பிடிப்பதுதான் உன்னுடைய வேலை. உனக்கு துணையாக இருப்பதுதான் என்னுடைய வேலை. யாராலும் யூகிக்க முடியாத உயரத்தில் இருக்கும் உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். எனவே பெரிதாக ஆசைப்படு. இப்போது இருக்கும் இந்த நிலைதான் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று ஒரு கணமும் யோசிக்காதே. இது காலம் போடும் கணக்கு. யாரை வேண்டுமானாலும் எப்பொழுதும் உயர்த்தியும் தாழ்த்தியும் காட்டும். அது அந்த காலத்தால் மட்டுமே முடியும். இன்னும் நான் கேட்டது கிடைக்கவில்லை, அந்த இறைவன் எனக்கு கொடுக்க மாட்டாரா என்று குழம்பிக் கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. உள்ளது என்னவோ அதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். இல்லாதது அனைத்தும் இனிமேல் உனக்கு இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நீ கேட்பது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டன. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களையும் உன் தந்தை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் அனைத்தையும் உன்னுடைய தந்தை நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்ட சந்தோஷமான வாழ்க்கையை இனி நிஜமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் உனக்காக நான் அமைத்துத் தரப்போகின்றேன். இனி நீ சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து செல்வங்களுடனும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழப்போகின்றாய். என் குழந்தையே, இதுவரை நீ அனுபவித்து வந்த வேதனைகளையும் நிகழ்வுகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் தந்தையிடம் நன்றி சொல்லி நிம்மதியாக உறங்கு. என் நினைவுகளுடன் வாழும் உனக்கு இனி நித்தமும் சந்தோஷம்தான். அதற்காகத்தான் உன்னுடைய தந்தை உன்னுடனே இருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதுதான் நினைக்கின்றேன். யாருக்கும் எந்த தீர்வும் செய்யவில்லை. பழி பாவங்களுக்கு அஞ்சி வாழும் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? தவறு செய்பவர்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, நான் மட்டும் இங்கு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே என்று உன் மனதில் எத்தனை விதமான கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் நான் அறிவேன். குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எத்தனை சிறப்பாக ஒரு குதிரை வண்டியை இழுத்துச் சென்றாலும் அதற்கு சாட்டையடி விழுகத்தான் செய்யும். அதுபோல அனைவருக்கும் நல்லது நினைக்கும் உனக்கு எத்தனை சிறப்பான மனிதனாக இருந்தாலும் விமர்சனங்களும் வம்பு வார்த்தைகளும் உன்னை நோக்கி விழத்தான் செய்யும். இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்படாதே. இப்பொழுது நீ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அனைத்திற்கும் முடிவு வரப்போகின்றது. காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்காது. உன் துன்ப காலத்தை மாற்றி உனக்கான இன்ப காலத்தை உன் தந்தை மாற்றித்தரப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் நடக்கப் போகிறது. தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
விதைகளை கீழ்நோக்கி எறிந்தால் மட்டும்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வரும். விழும்போது விதையென விழு, எழும்போது விருட்சமாய் எழு.
கோழைதான் தோல்வியை நினைத்து பின்வாங்குவான். வீரன் தோல்வியைக் கண்டு அச்சம் கொள்வதும் இல்லை, பின்வாங்குவதும் இல்லை. தைரியமாக இரு குழந்தையே. உனக்கு பிடித்த ஏதோ ஒரு குறிக்கோளை நோக்கி அதற்காக வாழ முயற்சி செய். எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். இந்த ஆற்றலை வளர்த்து பழகிக் கொள்ளும் கணமே நான் உன்னை தேடி உன் இல்லம் வருவேன். உனக்கு அதிர்ஷ்டமான நாள் இன்று முதல் தொடங்கிவிட்டது. இரவும் பகலும் எவன் ஒருவன் என்னை நினைத்து வேண்டுகிறானோ அவனுக்கு இனிப்பும் சர்க்கரையும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுள் அவன் முழுமையாக இருக்கின்றான். எதற்கும் பயப்படத் தேவையில்லை. வெறுப்பதை விட ஒதுங்கிப் போவது மிகவும் நல்லது. ஒதுங்கிப் போவதை விட மறந்து விடுவது அதைவிட நல்லது. ஒரு பெருங்கூட்டத்தில் தவறான திசையில் பயணிப்பதை விட தனியொருவனாக சரியான திசையில் பயணிப்பது மிகவும் நல்லது. நீ நினைப்பது எல்லாம் விரைவில் நடக்கும். அதற்கு நீ செய்யும் பயிற்சியும் முயற்சியும் மிகவும் அவசியம். மிகப்பெரிய வலியிலும் வலியே இல்லாதது போல் நடப்பதுதான் நீ. தொலைத்துவிடக் கூடாது என்ற பயம்தான் பிடித்தவர்களை தேட வைக்கிறது. பேசவில்லை என்றால் சண்டை போட வைக்கிறது. நம்மை தவிர்த்துவிட்டு வேறு யாரிடமாவது பேசினால் நம்மை அறியாமலே காயப்படுத்தி அழ வைக்கிறது. கோபம் ஒரு பிரச்சனைக்கான தீர்வாகாது குழந்தையே. அமைதியாக இருப்பதும் ஒரு பிரச்சனைக்கு காரணமாகாது.